வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நேற்றைய தினம் ஸ்ரீ அன்னை மகா சமாதி அடைந்த தினம். அன்றைய தினம் எனக்கு முதல் நாளாக எனக்கு வீடியோ போட முடியல. அதனால தான் மறுநாள் அன்றைய தினத்தில் நான் போட்டேன். அந்த நாள் நம்மளால் போக முடியலன்னா கூட பரவாயில்ல. ஸ்ரீ அன்னை சமாதி ஆன அன்றைய தினத்திலிருந்து முன்னாடி 5 நாளும் பின்னாடி 5 நாளும், அன்றைய தினத்துக்கு முன் 5 டேஸ், பேக்கில் 5 டேஸ் ரொம்ப பவரான தினங்கள். அன்றைய தினம் உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் நல்லா மனசார ஆழ் மனசோட ஆத்மாத்மா நீங்கள் பிரார்த்தனை செஞ்சால் கண்டிப்பாக பலிக்கும்ட்டு சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லை, அன்றைய தினம் தினைக்குமே நீங்கள் காலை மாலை உங்கள் பிரார்த்தனையை சொல்லிட்டு வாங்க. கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் முடியலன்னா கூட ஒரு 10 நிமிஷமாவது கண்ணை மூடி ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த திருப்படங்களின் முன்பு அமர்ந்து நீங்கள் தியானம் செய்யுங்க. தியானம் ரொம்ப அந்த ஆத்மாத்மா உங்களுக்கு தியானம் வரும் பொழுது நீங்கள் நினைக்கிற அத்தனை பிரார்த்தனைகளும் கைகூடும். ஸ்ரீ அன்னையின் உரையாடலில் இருந்து நாம் இன்றைய பகுதியை பார்ப்போம். உன்னுள் உள்ள ஆலயம். உனது உணர்வில் ஆழங்களில் சைத்திய புருஷன் உள்ளது. அதுவே உன்னுள் உள்ள இறைவனின் ஆலயம். நம் உடம்புக்குள் இறைவன் இருக்கிறான் என்ற உணர்வு நமக்கு எப்பவுமே வரணும். அதை யாருமே உணர்வது கிடையாது. அந்த உடம்பில் உள்ள இறைவன் இருக்கும் பொழுதே எவ்வளவு அவதூறான பேச்சுகள், எவ்வளவு இழிவான நடவடிக்கைகள், எவ்வளவு அசுத்தமான சூழ்நிலைகள். இறைவன் நம் உடம்புக்குள்ளே இருக்கும்போது நம் உடம்பை எவ்வளவு தூய்மையாகவும் மனதை எவ்வளவு தூய்மையாகவும் நாம் வைத்திருக்க வேண்டும். சுற்றுப்புறங்களில் எவ்வளவு தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். நம்மிடமே இறைவன் இருக்கின்றான். அந்த இறைவன் குடியிருக்கும் இடமே ஆலயமாக சொல்லப்படுகிறது என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க.
இந்த மையத்தை சுற்றியே கிளை பிரிந்து செல்கின்றன. ஜீவ பாகங்களெல்லாம் ஒன்றுக்கொன்று முரண்பட்ட உன்னுடைய ஜீவனின் இயக்கங்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும். சைத்திய புருஷனையும் அதன் ஆர்வத்தையும் உணர்ந்து விட்டாயானால் இந்த சந்தேகங்களையும் கஷ்டங்களையும் போக்கிவிடலாம். இதை செய்வதற்கு கூட குறைய நாளாகலாம். ஆனால் அதில் நீ வெற்றி பெறுவாய் என்பது உறுதி. நீ இறைவனை நோக்கி நான் உனக்கு சொந்தமாக விரும்புகிறேன் என்று சொல்லி இறைவனும் சரி என்று சொல்லிவிட்ட பின் உலகம் முழுவதும் சேர்ந்தாலும் நீ இறைவனுக்கு சொந்தமாவதை தடுக்க முடியாது. மையமான புருஷன் சரணடைந்து விட்ட பின் முக்கியமான கஷ்டம் நீங்கிவிடும். புற ஜீவன் மேல் ஓடு போன்றது. சாதாரண மக்களுக்கு இந்த மேல் ஓடு தடித்து கடினமாக இருப்பதால் அவர்கள் தங்களுக்குள்ளே இருக்கும் இறைவனை உணர்வதில்லை. ஒரு தடவை ஒரு கண நேரத்திற்காக உனது உள் ஜீவன் இதோ நான் உனது உடைமை என்று சொல்லிவிட்டால் அது ஒரு பாலம் போட்டது போல் ஆகி சிறிது சிறிதாக மேலோடு தேய்ந்து இறுதியில் இரண்டு பகுதிகளும் இணைந்து விடுகின்றன. உள் ஜீவனும் புற ஜீவனும் ஒன்றாகி விடுகின்றன. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதோட அர்த்தமும் புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.